நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிற சட்னி விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக நம்ம தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நல்ல பொருளாக நம்ம எடுக்க எடுக்க அது வந்து பல மருத்துவ குணங்களை கொடுக்கும். ரொம்ப சாதாரணமாக இட்லி அப்படின்னோடனே எல்லாருக்கும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்ட ஒரு மெயின் சட்னி வந்து தேங்காய் சட்னி தான். இட்லினா அதுக்கு தேங்காய் சட்னி தான் பெருவாரியாக முன்னாலெல்லாம் அது மட்டும்தான் இருக்கும். எப்பொழுதோ என்றைக்கோ வேணால் ஒரு கொத்தமல்லி சட்னி அரைப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப கார சட்னிங்கிறது ரொம்ப 15 நாளைக்கு ஒருக்க வீட்டில் சுட்டு, அதுவும் பர்டிகுலராக தோசை சுடும்போது வேணால் அதை தொட்டு சாப்பிடுவோம். பெரும்பாலும் இட்லின்னா அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி தான் பெருவாரியாக இருந்துச்சு. ஆனால் கடந்த 10-15 வருஷத்தில் தேங்காய் சட்னியை பார்த்தாலே நிறைய பேர் அலறி ஓடக்கூடிய அளவில் ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியை தொடரதே இல்லை. வீட்டில் வெள்ளை சட்னியாக வைக்காத, வெள்ளை சட்னினா கொலஸ்ட்ரால் வந்துடும், தேங்காய் சட்னினா பயங்கரமாக கொழுப்பு கூடிரும், தேங்காயே வாங்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பெரிய கருத்து பரவிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக மருத்துவ உலகம் வந்து தேங்காய் கொலஸ்ட்ராலை நேரடியாக கொண்டு வந்து சேர்த்துரும், தேங்காய் சாப்பிட்டிங்கன்னா உங்கள் இரத்த கொழுப்பு கூடிரும்னு எச்சரித்து எச்சரித்து அவர்கள் வந்து தேங்காயை வந்து இன்றைக்கி பார்க்கிறதே இல்லை. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. தேங்காயில் கண்டிப்பாக கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கத்தான் செய்யுது. தேங்காயில் அதை தாண்டி ஏகப்பட்ட நல்ல பொருட்கள் இருக்குது. அதை வந்து ஒரு வணிக போட்டியில், அதுவும் குறிப்பாக ஐரோப்பியர்களும் அமெரிக்க உணவியலாளர்களும் நல்ல எண்ணெய் வித்துக்களை ப்ரமோட் பண்ணணும், தேங்காயிலேருந்து எடுக்கிற எண்ணெயை இவங்களை குறைக்க வச்சுட்டு எண்ணெய் வித்துக்களை சில கம்பெனிகள் உருவாக்கி அந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து பெறக்கூடிய எண்ணெய்க்கு உலகளவில் ஒரு மார்க்கெட்டை உண்டாக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக தேங்காயை பழிச்சு பழிச்சு இன்றைக்கு வந்து தேங்காயை பார்த்தாலே பயப்படக்கூடிய தன்மை வந்துருச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தேங்காயில் அவ்வளவு நல்ல சத்துக்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம்னா வந்து அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு, அந்த லாரிக் அமிலத்தில் மோனோலாரின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த மோனோலாரின்கிற கண்டென்ட் வந்து ஒரு தாய்ப்பால் எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை உயர்த்துமோ அந்த அளவுக்கு இணையாக நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய பொருள் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய மோனோலாரின்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய அரசாங்கமே, இந்திய அரசாங்கத்தினுடைய கோகனட் போர்டு அவர்களுடைய இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எல்லாரும் தேங்காய் சாப்பிடுங்க, இளநீ குடிங்க அப்படின்னு நிறைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் மக்கள் வந்து வெகுஜன மக்கள் வந்து தேங்காயை வேண்டான்னு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து தேங்காய் சட்னியை கண்டிப்பாக குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தணும். இப்போ நம்ம ரொம்ப ரத்த கொழுப்பு இருக்குது, உடல் எடை கூட இருக்குது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவத்தில் உலகத்தில் வந்து நிறைய உங்களுடைய ரத்த கொழுப்பு 350 400 இருக்குது, ட்ரைக்ளிசரைடு ஆயிரத்து கணக்கில் இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கலாம். ஆனால் அதுக்காக வளரக்கூடிய குழந்தைகளுக்கு தேங்காய் சட்னி கொடுக்காமல் இருப்பது தவறு. தேங்காய் கொடுத்தோன்னா அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் உயரும். வேறு என்ன சட்னி சாப்பிடலாம் அப்படின்னா, ரெண்டாவது மிகச்சிறந்த ஒரு சட்னினா சின்ன வெங்காயத்தில் நம்ம அரைக்கிற சட்னி. சின்ன வெங்காயம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஃபீனால் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற, பாலிஃபினால்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, உடலுக்கு மிகுந்த நல்ல பயன் தரக்கூடியது வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தில் நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். அது வந்து இரத்த கொழுப்பை குறைக்கும். இரத்த கொழுப்பு வந்து அந்த இரத்த குழாய்களின் உள் சுவரில் படிகிறதை தடுக்கக்கூடியது கூட அந்த ஃபைப்ரோனலைட்டிக் ஆக்டிவிட்டி அப்படிம்பாங்க. அந்த ஆக்ஷன் கூட இந்த சின்ன வெங்காயத்தில் நிறைய இருக்குது. ஸோ வெங்காயத்தை நிறைய சேர்க்கலாம். பொதுவாக என்ன செய்வாங்க அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை சட்னி அரைக்கிறாங்கன்னா நிறைய எண்ணெயை போட்டு வதக்கி நிறைய மிளகாவத்தில் போட்டு அதுக்கு சுவையை கூட்டுறேன்னு சொல்லி வெங்காயத்தினுடைய நல்ல பயனை பூரா கெடுத்துருவாங்க. அப்படி இல்லாமல் வெங்காயத்தினுடைய பயன் நமக்கு நிறைய கிடைக்கணும்னா அதை ரொம்ப வேக விடக்கூடாது, ரொம்ப அதனுடைய வதக்கி அதனுடைய நல்ல தன்மையை இழத்துடக்கூடாது. ஓரளவுக்கு அதனுடைய வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை தன்மை இருக்கணும். அந்த சுவையை நாம் பழகணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வாய்க்கும் நாக்குக்கும் சுவைன்னு சொல்லி ஒரு 4 இன்ச்சு நாக்குக்கு பயன்படுற சுவை 6 அடி உடம்ப படுத்திடும். அதனால் நம்ம சும்மா நாக்குக்கு நல்லதுன்னு நினச்சி வதக்கி வத்தலை போட்டு எல்லாம் பண்ணுறதை விட கொஞ்சம் அதனுடைய நல்ல குணங்கள் போகாதபடிக்கு அதை அதிகம் வதக்காமல், ரொம்ப காரம் சேர்க்காமல், குறைந்த அளவு காரமும் குறைந்த அளவு புளியும் சேர்த்து அந்த வெங்காய சட்னியை சாப்பிடணும். அதே மாதிரி வெங்காய சட்னிக்கு அடுத்து மற்ற தேர்வுகள்னு பார்த்தீங்கன்னா கொத்துமல்லி அல்லது புதினா. இந்த கொத்துமல்லி இலையும் புதினாவும் ஒரு மிகச்சிறந்த சீரணத்தை சரி செய்யக்கூடிய இலைகள். நம்மளுடைய சீரண மண்டலம் நல்லா இருந்தாலே நம்மளுடைய உணவிலிருந்து நம்ம உட்கிரகிக்கிற தன்மை மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த சீரண மண்டலத்தை அன்றாடம் சரி செய்கிறதுக்கு வந்து இந்த கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது தவிர வாய்வுனாலேயோ இல்லை தொடர்ந்து நம்ம சரியாக உணவுகளை நேரத்தில் சாப்பிடாதனாலேயோ ஏற்படக்கூடிய வயிற்று புண்களை குணமாக்குறது கூட புதினாக்கு வந்து அந்த பயன் உண்டு. ஸோ அதனால் புதினா சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் மாறி மாறி இருக்கலாம். இப்போ வாரத்துக்கு 6 நாள் நம்ம சட்னி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு நாள் தேங்காய் சட்னி இருக்கலாம், 2 நாளைக்கு வெங்காய சட்னி வைக்கலாம், 2 நாள் புதினா சட்னி வைக்கலாம், இன்னொரு நாள் வந்துக்கு கொத்தமல்லி சட்னி வச்சுக்கலாம். இதுலேயும் சரி நிறைய காரம் சேர்க்கிறது. சில பேர் வந்து ரொம்ப வதக்கிடுவாங்க. அப்படி ரொம்ப வதக்காமல் ஓரளவுக்கு அதனுடைய பச்சையம் வந்து அதனுடைய பசுமை தன்மை இருக்கிற மாதிரி புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே சட்னியை வந்து சாதத்துக்கும் நம்ம போட்டு சாப்பிடலாம், மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த புதினாவையும் நம்ம கொத்தமல்லியும் பயன்படுத்த முடியும். இன்னொரு உடலுக்கு மிக உறுதி அளிக்கக்கூடிய ஒரு சட்னி, அது துவையலாக பயன்படுத்துறது வந்து பிரண்டை. பிரண்டை சட்னிங்கிறது வந்து ஒரு மருத்துவ சட்னின்னு கூட சொல்லலாம். பிரண்டையில் வந்து அந்த அளவுக்கு நிறைய கால்சியம் இருக்குது, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. அதுக்கு பேரே சித்த மருத்துவ உலகத்தில் அதனுடைய பேரே பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லி அப்படிம்பாங்க, உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கொடி. அதனால தான் வஜ்ரவல்லின்னு பேர். அந்த வஜ்ரவல்லி அந்த பிரண்டை கொடியை நம்ம நல்லா அதனுடைய கணுக்களை எல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவி லேசாக ஒரு ஆவியில் வேக அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வதக்கி கொஞ்சம் புளி கொஞ்சம் காரம் சேர்த்து சட்னியாக அரைச்சி கொடுத்தோன்னா அந்த பிரண்டை துவையல் இட்லிக்கும் தொட்டுக்கலாம், மோர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். அது உடலுக்கு மிக உறுதி தரக்கூடியது. நல்லா நிறைய கால்சியம் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு, வளரக்கூடிய குழந்தைகளுடைய எலும்பு வலுவாக இருப்பதற்கு அது மிகச் சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து இந்த சட்னி சாப்பிடும்போது நிறைய எண்ணெயை விட்டு நிறைய எண்ணெயை சேர்த்து சாப்பிடுவாங்க. சட்னினாலே கூட கொஞ்சம் அது மேலே நிறைய எண்ணெயை விட்டு சாப்பிட்றது, நல்லெண்ணெய் விடுறது இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்றதும்பாங்க. அந்த மாதிரி செய்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. எண்ணெய் வந்து இப்போ நேரடியாக தினம், அதுவும் வளர்ந்த சிறு குழந்தைகளாவது பரவாயில்ல, பெரியவங்க ஒவ்வொரு சட்னிக்கும் எண்ணெயை விட்டு சாப்பிட்றது, நிறைய எண்ணெயை நான் வந்து குறைச்சிக்கிறேன், நான் வந்து பொரியல் இதிலெல்லாம் எண்ணெய் சேர்க்குறதுலன்னு சொல்லிட்டு மிளகா பொடி போட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு காலை உணவுக்கு தொட்டுக்கிற அந்த மிளகா பொடியில் கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்பூன் 7 ஸ்பூன் சேர்த்துருவாங்க. ஒரு 40 ml வரைக்கும் அந்த எண்ணெய் வந்து காலையிலேயே சேர்ந்துடும். அப்போ அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு மிக அதிக அளவில் ஒரு 200 மில்லிகிராம் 300 மில்லிகிராம் உள்ளே போய் உணவு கொழுப்பு சேர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாகிடும். ஸோ அதனால் காலை உணவு அப்படின்னா அதில் வந்து சாப்பிடக்கூடிய தொட்டு சாப்பிடக்கூடிய விஷயத்துலையும் மிக அக்கறையாக இருக்கணும். அதுக்கு குறிப்பாக சட்னிகளில் வந்து மாறி மாறி ஒவ்வொரு நாளும் ஒரு சட்னி, தேங்காய் சட்னியோ இல்லை இந்த மாதிரி சட்னி. அதே மாதிரி இன்னொரு ஒரு மிக சுவையான மிகச்சிறந்த சட்னி, அதுவும் குழந்தைகளுக்கு மிக நல்லது வந்து நிலக்கடலையில் அரைக்கக்கூடிய சட்னி. நிலக்கடலை சட்னிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக கம்பு தோசை, சோள தோசை, இது மாதிரி சிறுதானிய தோசைகளுக்கு ரொம்ப சரியான தொட்டுக்கொள்ளக்கூடிய பொருத்தமான ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு சட்னி வந்து நிலக்கடலை சட்னி. நிலக்கடலையை நல்லா பருப்பை வந்து நல்லா மேல் சோப்பு தோலை எடுத்துட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த சட்னி எடுத்தோம்னா அந்த கடலை சட்னி வந்து ரொம்ப புரதச்சத்து நிறைய கிடைக்கும். கடலை சட்னியில் நிலக்கடலையில் இயல்பாகவே உடலுக்கு நல்லது தரக்கூடிய இரும்பு சத்து இருக்குது, துத்தநாக சத்து இருக்குது, புரதச்சத்து நிறைய இருக்குது, செலினிய சத்தும் இருக்குது. ஸோ ஒரு கடலை சட்னியை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் குழந்தைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த சட்னிகளையும் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ மொத்தத்தில் நம்ம தொட்டுக்கொள்ளக்கூடிய உணவுகள்லையும் கொஞ்சம் அக்கறையாக இருந்தால் மட்டும்தான் அது கலோரி கான்ஷியஸ் மட்டும் இல்லை, மருத்துவ கான்ஷியஸாகவும் நம்ம இருக்கும் பொழுது தான் முழுமையான ஆரோக்கியம் இருக்கும்.